ஹாய், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஐ ஸ்டிச்சுன்னு சொல்லுவாங்க. இதோட பேர். பார்க்குறதுக்கு நம்ம கண்ணில் இப்படி ஒரு ஓவல் ஷேப் வந்து நடுவில் கருவிழி இருக்கு இல்லையா, அந்த மாதிரியே இருக்கும். இந்த மாதிரி வந்துட்டு சென்டரில் ஒரு புள்ளி இருக்க மாதிரி இருக்கும். அதுக்காக தான் இதுக்கு பேர் ஐ ஸ்டிச்சுன்னு வச்சுருக்காங்க. வாங்க எப்படி போகிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கும் நான் சில்க் த்ரெட் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் பெரிய சைஸாகவேவும் செயின் ஸ்டிச் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு பக்கத்தில் ஒரு குட்டி லாக் போட்டுக்கோங்க. லாக் போட்டுட்டு ஃபஸ்ட்டு எடுத்த செயின் ஸ்டிச்சில் சென்டர் பாயிண்ட் ரெண்டு ரெண்டு நூல் போட்டு எடுத்துருக்கோமா, அதில் நாலாக வரும்ல, இந்த பக்கம் ரெண்டு இந்த பக்கம் ரெண்டு டிவைட் பண்ணிவிட்டு சென்டரில் குத்திடுங்க. குத்திட்டு அப்படியே இழுத்துட்டு வந்துடுங்க. அப்படியே இழுத்துட்டு வந்துட்டு இங்கே ஒரு குட்டி லாக்கு, அப்புறம் இதுக்கு சென்டரில் போய் ஒரு குத்து, இங்கே ஒரு குத்து குத்திட்டு குட்டி லாக்கு, இதுக்கு சென்டரில் போயிட்டு ஒரு குத்து, அப்படி இழுத்துட்டு வரும். குத்திட்டு ஒரு லாக்கு, இதுக்கு சென்டர் பாயிண்டில் ஒரு குத்து, இங்கே ஒரு குத்து, ஒரு குட்டி லாக்கு, இதில் சென்டர் பாயிண்டில் ஒரு குத்து, அப்படி இழுத்துட்டு வந்துடும். இங்கே ஒரு குத்து, இதில் குட்டி லாக்கு, சென்டரில் ஒரு குத்து, இங்கே ஒரு குத்து, குட்டி லாக்கு, சென்டர் பாயிண்டில் ஒரு குத்து குத்திட்டு அப்படியே இந்த இடத்துல நம்ம எண்ணெய் போட்டு எடுத்துக்கலாம். இது உங்களுக்கு நல்லாவே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ரெண்டு டபுள் ஸ்ட்ராண்ட்ஸ் போட்டு எடுத்திருக்கோம் இல்லையா, அதாவது ரெண்டு நூலாக போட்டு நம்ம எடுத்திருக்கோம் சில்க் த்ரெட்டை. ரெண்டு ரெண்டாக போட்டு எடுத்தோம்னா நம்ம எடுக்கும்போது நம்மளுக்கு 4 வரும். இந்த சைடு ரெண்டு இந்த சைடு ரெண்டு விட்டுட்டு சென்டரில் ஒரு குத்து குத்தி நூல் எடுத்து அப்படியே இழுக்க போகிறோம். நமக்குள்ள என்ன போட போகிறது கிடையாது. இழுத்துட்டு வந்து அங்கனக்குள்ளே ஒரு குத்து குத்திட்டு பக்கத்தில் ஒரு லாக் போட்டு எடுக்க போகிறோம். இவ்வளோதான், ஈஸியாக தான் இருக்கும். பாருங்கள், தெரியும் நல்லாவே. இந்த இடத்துல முடிச்சா தெரியுதா? இதுதான் ஐ ஸ்டிச். நீங்களும் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள் எப்படி வருதுன்னு சொல்லிட்டு. ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்டில் கேளுங்க, கிளியர் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். Thanks for வாட்சிங். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம வீடியோஸ் போட்டோன்னே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வர ஆரம்பிக்கும். Thanks for வாட்சிங்.